அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பான உறவுகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கம். இன்றைய சிந்தனை நிறைவும் அமைதியும். ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் நிறைவு என்பதும் அமைதி என்பதும் மிக மிக அவசியமானது ஒன்று. நிறைவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம இந்த உலகத்தை தீமையானதாகவும் அழுக்கானதாகவும் போர்க்களமாக நாம் நினைத்தால் அது அப்படியே தான் இருக்கும். நம் மனதில் இந்த உலகத்தை நன்மை உணதாகவும் அழுக்கற்றதாகவும் தூய்மையானதாகவும் போர்க்களம் இல்லாமல் அமைதியான உலகமாக நாம் மனதில் நினைத்தால் அந்த எண்ணமும் அது அப்படியே நமக்கு வரும். ஆனா நாம அப்படி யோசிக்கிறோமா? என்னைக்காச்சும் யோசிக்கிறோமா? அப்படின்னு தான் நம்ம சிந்தனை செய்யணும். நம்ம பாரதி ஒரு அழகா ஒரு இடத்துல பாடியிருப்பாரு, எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவா இறைவா இறைவா, எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா. பாரதி இப்படி பாடுறாரு. அவர் ட்ரெஸ் எல்லாம் கிழிஞ்சிருக்கு கீழே பார்த்தா. பத்து நாள் அவரு சாப்பிடல. ஆனா பாரதி என்ன பாடுறாரு பாருங்க, எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா இறைவா, எத்தனை கோடி இன்பம் வச்சிருக்க இந்த பூமியில இந்த இயற்கையில அப்படின்னு சொல்லிட்டு பாடுறாரு. ஒரு கிழிஞ்ச ட்ரெஸ்ஸ போட்டுட்டு பத்து நாளா சாப்பிடாம. ஆனா நாம என்ன பண்றோம்? ஃபுல்லா நமக்கு மூணு வேளை சாப்பாடு கிடைக்குது, நல்ல ட்ரெஸ் கிடைக்குது. ஆனா அவங்க கிட்ட போய் கேட்டீங்கன்னா, என்னப்பா வாழ்க்கை இது, என்னவோ வாழ்ந்துட்டு இருக்கேன், எப்ப யமன் வந்து என்னை கூட்டிட்டு போவான்னு தெரியல, என் வாழ்க்கைய எப்படியோ வாடிட்டு இருக்கேன் வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க அனுபவிக்கிறது பாத்தீங்கன்னா சொகுசு கட்டிலு, மெத்த, ஏசி, டிவி, ஃபேனு, சொந்த பந்தம் பார்த்துக்கிறதுக்கு இவ்வளோ பேர் இருந்தும் இப்படிதான் பேசிட்டு இருக்கோம். நிறைவு என்பது எங்க இருக்கு அந்த இடத்துல? பாரதியார் எங்க, நாம எங்க? இன்னும் ஒரு சிலர் பாத்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம்ல அழகா படுத்துட்டு கால் மேல கால் போட்டுட்டு ஜாலியா சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஈரேழு லோகத்துக்கும் நான் தான் ராஜா அப்படின்னு பாட்டு பாடிட்டு ஜாலியா இருப்பாங்க.
நல்லா இருந்தா நமக்குள்ள நிறைவு இல்லை, எதுவுமே இல்லாம எவ்வளோ நிறைவா இருக்காங்க. இந்த இயற்கையில எல்லாமே கடவுள் கொடுத்திருக்காருங்க. ஆனா நமக்கு தான் இந்த புலன் மயக்கத்தினால இந்த ஆறாவது அறிவை நம்ம யூஸ் பண்ணாம ஒவ்வொரு செயல் விஷயத்துக்காகவும் நம்மளுடைய புலன் மயக்கத்துல உணர்ச்சி வயப்பட்டு நாம வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறதுக்காக என்ன ஒவ்வொரு விஷயங்களா நாம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டே போறோமே தவிர, நாம புலன் மயக்கத்துக்காக தான் செய்யறோமே தவிர நமக்கு நம்ம மனதுக்குள்ள இந்த ஆன்மாவுக்கு நிறைவு அமைதி வரணும்னா என்ன செய்யணும்ன்றதை மறந்து மாயையில சிக்கி தவிச்சிட்டு இருக்கோம்னு சொல்லலாம். இப்போ ஐயா என்ன சொல்றார் பாருங்க. வேதாத்ரி மகரிஷி ஐயா வாழ்க்கை மலரில் நிறைவும் அமைதியும் என்ற தலைப்பில் வாழ்வின் உண்மை என்ன என்று நாம் சிந்திப்போம். பிறர் பிறப்புக்கு முன்னும் இறப்புக்கு பின்னும் நமது நிலை என்ன? வாழும் காலத்தை எவ்வாறு அறிவின் விரிந்த நிலையில் கணித்து பார்க்கலாம். அறிவை விரிவாக்கி கொள்வோம்னு சொல்றோம். நம் அறிவை விரிவாக்கி பிற பிறப்பிற்கு முன் என்ன, இறப்பிற்கு பின் என்ன என்பதை நாம் சிந்தனை செய்வோம்னு சொல்லியிருக்கார். உண்மை உணர்வு ஏற்படுகின்றது. இந்த பேருலகம் ஒரு சத்திரம் போன்றது. பிறக்கும் ஒவ்வொருவரும் இந்த உலகம் என்ற சத்திரத்தில் தங்குகிறோம். நாம் குடிபுகும் அறையில் முன்னமே சிலர் இருந்திருக்கிறார்கள், பிறர் சிலர் வந்தும் சேர்கிறார்கள். இதுவே குடும்பம்னு சொல்றார். கண்டிப்பா நாம வீ நம்ம தங்கியிருக்கோம் இல்லையா, இந்த வீடு இது சத்திரம்னு சொல்றார். வீட்டை சொல்லல, உலகத்தையே சொல்றாரு. இந்த பேருலகமே ஒரு சத்திரம். அதுல நீ இன்னைக்கு தங்கிட்டு இருக்க, இந்த இடத்துக்கு வேற ஒருத்தர் ஏற்கனவே ஏற்கனவே ஒருத்தர் தங்கி இருந்திருப்பாரு, இதுக்கப்புறம் வந்து ஒருத்தர் தங்குவாரு. அப்ப இந்த சத்திரத்துல என்னாரு வருவார் போவார் அப்படின்னு சொல்றாரு. அடிக்கடி நானும் இந்த வார்த்தையை சொல்லியிருக்கேன் எங்க வீட்டுக்குள்ள. இது சத்திரமா என்ன இது, அவங்கவுங்க வரீங்க அவங்கவுங்க போயிட்டே இருக்கீங்க, ஒரு சின்ன சின்ன வேலைகள் கூட செய்யக்கூடாதா அப்படின்னு குழந்தைங்களை கேட்பேன். ஐயா என்ன சொல்றாரு, வீடு உள்ள சத்திரம், இந்த உலகமே சத்திரம், அந்த சத்திரத்துலதான் நாமெல்லாம் வந்து தங்கிட்டு இருக்கோம். இதுல வந்து ஏற்கனவே குடி புகுந்திருப்பாங்க, இதுக்கப்புறம் குடி புக வருவாங்கன்னு எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு. அவரவர்கள் தங்க வேண்டிய காலம் முடிந்தவுடன் புறப்பட்டு இயற்கையோடு கலந்து விடுகிறார்கள். வாழும்போது உடன் வாழ்பவர்கள் நட்பு ஏற்படுகிறது. அது முன்னும் இல்லை பின்னும் இல்லை. என்ன அழகு பார்த்தீங்களா? அதாவது அவருடைய அவரவர்கள் வந்து தங்குறாங்களாம். காலம் முடிஞ்ச உடனே என்ன பண்ணுவாங்க, சத்திரத்துல அப்படிதானே ஒரு நாள் போயிருப்போம், அன்னைக்கு சாப்பிடுவோம், அப்படி வெளியே போயிட்டே இருப்போம் இல்லையா? அதே மாதிரிதான் இந்த உலகம் என்ற சத்திரத்தில் தங்குவாங்க.
வந்து காலம் முடிஞ்சவுடன் அந்த இயற்கையோட கலந்து போயிடுவாங்கன்னு அழகா சொல்லியிருக்காரு. வாழும்போது சில நட்புகள் கிடைக்கும்னு சொல்றார். அந்த நட்பு ஏற்கனவே இருந்ததான்னு கேட்டீங்கன்னா இல்ல. இதுக்கப்புறமா இருக்குமா? இல்ல. இந்த இந்த பீரியட் மட்டும்தான், இப்ப நம்ம வாழுற காலங்கள் மட்டும்தான் இருக்கும்னு என்ன அழகா சொல்லியிருக்கார். ஒரு குறிப்பிட்ட இடத்தில் ஒருவருக்கு ஒருவர் உதவி கொள்ள இந்த நட்பு பயனாகிறது. வாழ தெரிந்தவர்கள் இந்த நட்பை வளர்த்துக் கொள்கிறார்கள், இன்பம் அடைகிறார்கள். கண்டிப்பா கணவன் மனைவி இல்ல குடும்பம் இல்ல சமுதாயம் எதுவா இருந்தாலும் உதவி செய்து கொள்ள நட்புடன் சிலர் பழகுறாங்க. அதனால அவங்க என்ன பண்றாங்க, இன்பம் ஆகுறாங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா இதையே வாழ தெரியாத தெரியாதவர்கள் என்ன பண்றாங்க, நட்பை குலைத்து துன்பத்தை பெருக்கிக் கொள்கிறார்கள் என்ற ஒரு உண்மையை நாம் உணர வேண்டும். கண்டிப்பா இப்போ நாம குடும்பத்திலும் சரி, சமுதாயத்திலும் சரி, அக்கம் பக்கம் உறவுகளும் சரி, உற்றார் உறவினர்களும் சரி, நம்முடைய சகோதர சகோதரிகளும் சரி, நம்மளுடைய தொழில் துறையில நண்பர்களும் சரி, நட்போடு இருக்கும்போது அந்த நட்பு என்ன ஆகுதுன்னா வளர்ந்து வளர்ந்து கொண்டே போகிறது. அதனால அவங்களுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்பம் தான் கிடைக்குது. கண்டிப்பா நம் தொழில் துறையில எத்தனையோ அலுவலகங்கள் பணி செய்து வந்து இப்போது ஒரு இடத்துல பணி செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ அப்ப இவ்வளோ இடத்துல நம்ம வேலை செய்து வந்தபோது அங்க நட்பு இருக்கிறதுனால, அந்த நட்பு நீடித்து கொண்டே இருப்பதனால நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்பம் தான் கிடைக்குது. ஆனா இந்த வாழ தெரியாதவர்கள் என்ன பண்ணுகிறாருன்னு பாத்தீங்கன்னா நட்பை குலைத்து துன்பத்தை பெருக்கிக் கொள்கிறார்கள். இதுதான் மேலும் ஒரு பெரிய உண்மைன்னு சொல்றாரு நம் ஐயா அவர்கள். பாத்தீங்களா, வாழ தெரியாதவங்க தான் நட்பை குலைத்து துன்பத்தை ஏற்படுத்திக் கொள்கிறார்கள் சொல்லிட்டு எவ்வளவு அழகா சொல்லிட்டார் பாருங்க. நம் வெளியே அலுவலகத்திலும் சரி, நம் சுற்றத்திலும் சரி, நம்முடைய குடும்பத்திலும் சரி. பேருலகம் என்ற சத்திரத்துக்கு வரும்போது எவரும் ஏதும் கொண்டு வருவதில்லை. அதிலிருந்து புறப்பட்டு போகும்போது ஏதும் கொண்டு போவதும் இல்லை. மக்கள் பற்று, குடும்ப பற்று எங்கே? சொத்து பற்றோ பொருள் பற்றோ எங்கே இருக்கிறது? என்ன அழகு! இந்த பேருலகம் சத்திரத்துல நாம வரும்போது எதனா எடுத்துட்டு வருமா? நம்ம இருயிர் தந்தை தாய் இருயிர் ஒன்று சேர்ந்து தழைத்ததொரு உலா உடலாய் இந்த உலகில் வந்தோம். அப்போ அந்த உயிர் வந்து வெளியே வந்த பிறகு ஏதாவது கொண்டு வந்துச்சா? ட்ரெஸ் கூட இல்லாம தான் வந்தோம். அதே மாதிரி போகும்போது எப்படி போகிறோம்? அதே ட்ரெஸ் இல்லாம அந்த ஒரு போர்வையால போர்த்தி கொண்டு போறாங்க. அப்போ மக்கள் எங்கே? நம் குழந்தைகளுடைய பற்று எங்கே? நம்முடைய குடும்ப கணவன் மனைவி எங்கே? கணவன் எங்கே? சொத்து எங்கே? பொருள் எங்கே? எங்கே இருக்கிறது அதெல்லாம்? வரும்போது நம்ம எதுவுமே கொண்டு வரல, போகும்போது நம்ம என்ன பண்றோம்? எதுவுமே கொண்டும் போல. இன்னும் விரிந்து நம்ம உணர்வோம், விரித்து உணர்வோம். எவ்வளவோ பொருட்களை தனது என்று உரிமை பாராட்டுகிறோம். கண்டிப்பா இது எனது, இது எந்த, இது என்னுடைய சொத்து, இது என் பேர்ல தான் இருக்கு, நான் சாகிற வரைக்கும் எழுதி கொடுக்க மாட்டேன். இது என்னுடைய நகைகள், என்னுடைய ட்ரெஸ்ஸஸ் யாருக்குமே நான் தர மாட்டேன். எல்லாம் இருக்கட்டும். குடல் சீரணிக்கும் அளவுக்கு மேல் உணவை கொள்ள முடியுமா? சுமக்கும் அளவிற்கு மேல் ஆடைதான் உடுத்த முடியுமா? உடல் பருமனுக்கு மேல் நிலத்தை அனுபவிக்கத்தான் முடியுமா? என்ன அழகா சொல்லியிருக்காங்க பாருங்க. இவ்வளோ பொருள் எனக்கு எனக்குன்னு வச்சிட்டு இருக்கியே, அந்த குடல் சீரணிக்கும் அளவுக்கு தானே உன்னால சாப்பிட முடியும், அதுக்கு மேல எதனா உன்னால சாப்பிட முடியுமா அப்படின்னு கேக்குறாங்க. கண்டிப்பா முடியாது. உணவு தான் போதும்னு நம்ம சொல்லுவோம், கரெக்டா? அதுக்கப்புறம் என்ன பாத்தீங்கன்னா, ஒரு ட்ரெஸ் எடுத்துக்கோங்க. நம்மளுடைய ஆடை வெயிட் நம்மளால தாங்க முடியறது தான் நம்மளால போட முடியும். அதுக்கு மேல ஒரு எக்ஸ்ட்ரா வெயிட்டா இருந்தா எதனா ட்ரெஸ் போடுவோமா? அந்த ட்ரெஸ் நம்ம போடவே மாட்டோம். அப்போ உடல் தாங்கக்கூடிய அனு அனுபவி அந்த மட்டுமே தான் நம்மளால அனுபவிக்க முடியும். அதை தவிர்த்து நாம் எப்படி அனுபவிக்க, மத்ததெல்லாம் எப்படி நம்ம போட முடியும்? சிந்திக்கணும். இவ்வுண்மைகளை விளக்கி கொண்டு அடிக்கடி நினைத்து அறிவில் அழுத்தமாக பதிவு கொண்டு குடும்பத்தில் அவரவர் கடமைகளை ஆற்றினால் இந்த பற்றற்ற வாழ்வாகாதா இது? எந்த சிக்கலையும் எளிதில் தீர்க்கும் கூர்மையும் அறிவுக்கும் எப்போதும் இருக்கும் நிறைவும் அமைதியும் இந்த நிலைதானே கிடைக்கும். என்ன அழகு பார்த்தீங்களா? இல்ல அழகா ஒண்ணு ஒண்ணு சொல்லலாம். உடல் குடல் ஜீரணிக்கும் அளவுக்கு தான் நம்மளால சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்றாங்களே, அதுக்கான ஒரு ஒரு சின்ன விஷயத்த சொல்லலாம். அதாவது ஒரு நண்பர் ரொம்ப தூரம் போயிட்டே இருக்காரு. அவருக்கு பசி வருது. ஆனா அவர்கிட்ட எல்லா பணம் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா அந்த இடத்துல எந்த ஹோட்டல் கிடையாது, கடை கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனா அவருக்கு பசி எடுக்குது. அவர் என்ன பண்ண முடியும்? நடந்து போயிட்டே இருக்காரு. அந்த டைம்ல அந்த பக்கமா ஒருத்தர் வராரு. அவர் வந்து ஏதோ பதட்டத்துல இருக்கிறாரு தெரிஞ்சுக்கிட்டு அவர்கிட்ட கேக்குறாரு, என்ன உங்களுக்கு ப உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுதா அப்படின்னு கேக்குறாரு. எனக்கு எதுவும் தேவையில்லைன்னு சொல்றாரு. இல்ல இருந்தாலும் சொல்லுங்கன்னு கேட்கும்போது எனக்கு பசி எடுக்குது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அவர் சொல்றாரு, உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா என்கிட்ட கூடுதலான உணவு வைத்திருக்கிறேன், அதை நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த உணவு சாப்பிடும்போது, அந்த உணவு சாப்பிட்ட உடனே அவருக்கு என்ன ஒரு உணர்வு இருக்கும்? நிறைவு. பசி எடு நம்ம கூட பாருங்க, எங்கேயோ ஓடிட்டே இருப்போம், தண்ணி தாகமா இருக்கும். ஏதாவது ஒரு தண்ணி கொஞ்சம் கொடுத்தாங்கன்னா எப்படி இருக்கும்? மன நிறைவு. மன நிறைவு என்பது கிடைக்கும். அந்த நிறைவு தான் நாம தேடணும். இந்த பற்றற்ற வாழ்க்கையில எல்லாத்தையும் எனது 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 என்று சொல்லிக்கொண்டு நாம் தெரிந்தோமானால் ஒண்ணுமே பண்ண முடியாது.
அந்த நிறைவு வந்த பிறகுதான் நமக்கு என்ன கிடைக்கும்? அமைதி என்பதே கிடைக்கும். இதை விடுத்து குடும்பத்தை விட்டு ஓடி போய் கோழைத்தனம் துறவு ஆகுமா? தன்னை வளர்த்த வாழ வைத்த சமுதாயத்தை ஏமாற்றி விட்டு தானும் ஏமாறும் ஒரு இழிவான செயல் அல்லவா? கடமைகளை மறந்து நழுவி போய் விடும் செயல்னு சொல்றாரு. இதெல்லாம் விட்டுட்டு எனக்கு நிறைவு வேணும், அமைதி வேணும், நான் குடும்பத்தை விட்டுறேன், நான் துறவியாக போறேன், பற்றற்று இருக்க போறேன் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு நிறைய பேர் அந்த காலத்துல போயிருக்காங்க. ஆனா அந்த மாதிரி எல்லாம் போக முடியாது அப்படின்னு அழகா சொல்லியிருக்கார். தேடுகின்ற பொருள் என்ன, ஏன் நமக்கு தெரிந்தவர் யார், கிடைக்கும் இடம் எது, இதெல்லாம் நாடுகின்ற வழக்கம் சில பேரே கொள்வார். ஞானம் அதை தேடும் சிலர் இதை மறந்து ஓடுகின்றார். உருக்கமுடன் தேடுகின்றார், ஒடுங்கி நின்று அறிவும் அதை விரித்து காணார். வாடுகின்றார் உளம் நொந்து இருளை தேடி விளக்கெடுத்து போதை போல முரண்பாடன்றோ அப்படின்னு சொல்றாரு. இருளை தேடுறதுக்காக விளக்கு எடுத்துன்னு போற மாதிரி ஆயிடும். இந்த நிறைவும் அமைதியும் தேடி நாம எங்குமே ஓட முடியாது. கடமைகளை செய்து கொண்டே நாம் குடும்பத்தில் இருந்து கொண்டே இந்த நிறைவும் அமைதியும் நாம் தேட வேண்டும். அதாவது ஒவ்வொரு விஷயத்திலும் நாம் இறைவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும். நமக்கு இவ்வளோ வசதிகள் வாய்ப்புகள் இருக்கு, இது கூட இல்லாம எவ்வளோ பேர் இருக்காங்க. எத்தனை கோடி இன்பம் வைத்தால் எங்கள் இறைவா இறைவா என பாரதி பாடுகின்ற போது பாடுகின்ற மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலும் இந்த இயற்கையை நாம ரசிச்சு ரசிச்சு வாழும்போது நமக்கு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும் போதும் நிறைவு, மனம் நிறைவோட இருக்கணும். பா, எனக்கு இவ்வளோ விஷயங்கள் செய்திருக்கே இறைவா, எனக்கு மனதுக்கு நிறைவாக உள்ளது இறைவா அப்படி நம்ம சொல்வது மட்டுமல்லாமல் நாம் மனதளவிலும் அதை செயல்படுத்த வேண்டும். அப்படி செய்யும் போதுதான் அமைதி என்பது கிடைக்கும். இந்த சிற்றறிவு அந்த பேரறிவுடன் இணையும். இணையும் போதுதான் அமைதி என்பது நமக்கு கிடைக்கும். நாம் ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு செயல்களையும் நாம் நிறைவு பெறும்போது மட்டுமே இந்த அமைதி கிடைக்கும். நிறைவு வரவில்லை என்றால் அமைதி என்பது வரவே வராது. எனவே நாம் சின்ன சின்ன விஷயங்களுக்கும் நான் நிறைவு பெற வேண்டும். எனக்கு இதாச்சும் கிடைச்சிருக்கே, எனக்கு இது கொடுத்திருக்காரு இறைவன், இது கூட இல்லாம எவ்வளவு பேர் இருக்காங்க, எனக்கு வீடு இருக்கு, வசதி இருக்கு, குழந்தைகள் இருக்காங்க, அவர்களுக்கு தேவையான உணவு இருக்கு, ட்ரெஸ் இருக்கு. இப்படியெல்லாம் நம்ம ஒவ்வொரு விஷயத்துல நிறைவு பெறணும். இறைவனுக்கு நன்றி சொல்லி பழகணும். அப்படி மனதுக்குள் நிறைவு வர வர வரதான் அமைதி என்பது நமக்குள்ளே தானாகவே வரும். அமைதியை தேடி நாம ஓட வேண்டியதே இல்லை. அமைதி நமக்குள்ளே தானாகவே எழுச்சி பெற்று வரும். சிந்தனை செய்யணும். வாழ்க வளமுடன்.